உள்ளே இருக்கு பாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு 2 டேஸ் விலாகுங்க. அதாவது நேற்று கிருத்திகை வழிபாடும் இன்றைக்கி வந்து பிரதோஷத்துக்கு சிம்பிளாக வந்து வீட்டில் பூஜை செஞ்சு அது ரெண்டுமே நீங்கள் இந்த பதிவில் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று போட்ட கோலம் வாசக்காலில் வந்து அலையாமல் நல்லா இருக்குது. ஸோ லைட்டாக தொடச்சி மட்டும் விட்டுட்டு தரையில் மட்டும் பார்த்திங்கன்னா நான் இப்போது கோலமாவால் பச்சரிசி கலந்த கோலமாவால் கோலம் போட போகிறேன். நாங்கள் இருக்க ஃப்ளாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கேட்டுக்கு வெளியே வந்து கோலம் போட வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து மெயின்டைன் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மா தான் வந்து பெருக்கிறாங்க போகிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க நிலைவாசல் பக்கத்தில் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிலைவாசல்கிட்டே தான் போட்டு பூஜைலாம் பண்ணுறேன். கொஞ்சம் வெளியே போட்டால் நல்லா தான் இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா சரி அவங்க ரெண்ட்டுன்னும் போது அவங்க சொல்கிறத நம்ம கேட்க முடியும் இல்லைங்களா? ஸோ அதனால் இது கிருத்திகை அன்றைக்கி பூஜை முடித்த பூக்கள், காஞ்ச பூக்கள்லாம் இருந்துச்சு. நான் ஒன்று எல்லாத்தையும் இப்போ எடுத்துகிட்டு இன்றைக்கி வந்து பிரதோஷம். என்ன ஒன்று, இப்போ என்கிட்ட சிவன் படம் இல்லை, வீட்டில் இருக்குது, அங்கே இருக்குது, திண்டிவனத்தில் இருக்குது, இங்கே இல்லை. இருந்தாலும் நான் ஒரு வெள்ளி விளக்கில் வந்து அந்த தீப ஒளியை சிவனாக ஆவாகனம் பண்ணி இப்போ வந்து நான் வணங்க போகிறேன். கேட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா திருஷ்டி விநாயகர் யானைக்கண் மாட்டியிருக்கேன். ஸோ வெளியே இருக்க சுவாமி படத்துக்கும் பூவெல்லாம் வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பால் காய்ச்சிடலான்னு சொல்லிட்டு பாப்பாவோட ஃப்ரெண்டு வராங்க, ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து வராங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீடு பார்த்துருக்காங்க ரெண்ட்டுக்கு. ஸோ அவங்க வந்து வீடு பார்க்க வரேன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து பால் ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு பாலை சிம்மில் ஸ்லோவாக வச்சுட்டு பார்த்திங்கன்னா இப்போ பூஜை வேலையே பண்ணலாம்னு சொல்லிட்டு ஜூஸும் வந்து லெமன் ஜூஸ் தான் இருக்குது, லெமன் தான் இருந்தது வீட்டில். ஸோ 2 லெமன் வச்சு சப்ஜா விதை ஊற வச்சு ஜூஸும் ரெடி பண்ணிடலான்னு. அவங்க எப்போ வராங்க தெரில. அவங்க வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வராங்க. ஆல்ரெடி அவங்க பிரதர் வந்து இங்கே படிக்கிறாரு. இப்போ வந்து பாப்பா காயத்ரி என் பொண்ணு கூட தான் அவள் பிபிஏ பண்ண போகிறா. ஸோ வந்து அவங்க 2 பேரும் ஒரே காலேஜ் தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடே வீடு அவங்களும் பார்த்துருக்காங்க. ஸோ நம்ம கடகடன்னு இப்போது பூஜை வேலையெல்லாம் முடிச்சிடலாம். மார்னிங் சிம்பிளாக முந்திரி திராட்சை அப்புறம் பார்த்திங்கன்னா பாதாம் வச்சு சிம்பிளாக வந்து பிரதோஷ பூஜை முடித்தாச்சு. 2 லெமன் இருக்குது. ஸோ லெமன் ஜூஸ் போட்டுடலான்னு சப்ஜா விதையை ஊற வச்சுருக்கேன். ஸோ வெயிலுக்கு வந்து நல்லது. நன்னாரி வந்து சர்பத் காலி ஆகிடுச்சு. ஸோ அதனால் வாங்கணும் வேறு. ஸோ வந்து லெமன் ஜூஸ் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடலாம், வரும்போது கொடுக்கலாம்னு சொல்லி இப்போ ரெடி பண்ணியிருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சைட் பை சைடாக டிஃபன் வேலையும் ஆகிட்டுருக்கு. மாவு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன், கொஞ்ச நேரம் கூலிங் போட்டோன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மார்னிங் டிஃபன் வந்து தோசையும் தக்காளி சட்னி தான் இன்றைக்கி டிஃபன். சரி, கொஞ்சம் ஜூஸ் நம்மளும் குடிச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு சக்கரை இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த யூஸ் அண்ட் த்ரோ டம்ளரில் தான் பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஊரில் தான் இருக்குது. அந்த கிளாஸு கப்பெல்லாமே ஊரில் தான் இருக்குது. நான் வந்து இங்கே ரொம்ப பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு வரல. ஸோ அதனால் வேஸ்ட்டாக போயிடணும்னு சொல்லிட்டு அந்த use and throw glass cup எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ எப்போனா ஜூஸ் சாப்பிடும்போது யாருனா கெஸ்ட்டு வரும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா அதை நான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இப்போது. ஸோ மார்னிங் வந்து டிஃபனுக்கு வந்து இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து ஆல்ரெடி ஒரு பதிவில் செவ்வாய்க்கிழமை 6 விளக்கு வெற்றிலை விளக்கு வந்து வேல் வழிபாடு செய்கிறேன்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். என்னோடய ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம். அதாவது டீச்சர் ட்ரைனிங் நானும் பாப்பாவும் ஒன்றா தான் படித்தோம். இப்போ மேரேஜ் ஆகிடுச்சு. அவங்க வந்து கேட்டிருந்தாங்க, வேல் அந்த வேல்மாறல் அந்த வேலை பற்றியே வந்து பதிவு எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது, அதுக்கு என்ன அர்த்தம், எப்படி வந்து இந்த பூஜை செய்யலாம், குழந்தை அவங்க ஒரு மெசேஜ் கூட பண்ணியிருக்காங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வாழ்த்து தெரிவிங்க, எனக்கு வந்து குழந்தை வரம் கிடைக்கணும்னு சொல்லி வாழ்த்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் கூட அதில் வந்து விஷ் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து கிருத்திகைக்கு வந்து நான் இப்படி தான் வந்து வேல்மாறல் பூஜை செஞ்சேன். மணக்கட்டையில் பச்சரிசி, மஞ்சள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் விட்டு ஓம் சரவண பவ ஸ்டார் கோலம் அதுதான் வந்து போடணும், அறுகோணம் இல்லையா, அதை போட்டு 6 வெற்றிலை வச்சுட்டேன். பச்சரிசியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தட்டில் பச்சரிசி போட்டு அதுக்கு மேலே வேல் வச்சு வேலை வந்து நடுவில் வச்சுருக்கேன். இப்படி தான் வைக்கணுமானா அது அவங்கவுங்களுடைய க்ரியேட்டிவிட்டி தாங்க. நம்ம இப்படியே வச்சா அது பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா மனசுக்கு ஒரு ரம்மியமாக இருக்கும். ஸோ நான் இப்படி தான் வச்சேன். அகல், புது அகல் வந்து பார்த்திங்கன்னா 6 அகல் இந்த பூஜைக்குன்னு நான் தனியாக வச்சுருக்கேன், ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை கிருத்திகைக்கு ஏற்றுறதுக்காக. ஸோ அந்த அகலே தான் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். கழுவி சுத்தமாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் நெய் யூஸ் பண்ணிக்கலாம். பஞ்சதீபம் எண்ணெய் இருக்குது அப்படின்னாலும் அதுவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் மோஸ்ட்லி வந்து நல்லெண்ணெயும் நெய்யும் ஏற்றுறீங்கன்னா நல்லது. ஸோ நான் அப்படி தான் வந்து இப்போ இந்த பூஜையை வந்து வார வாரம் பண்ணிட்டு வரேன். அதுவும் கிருத்திகை வந்து செவ்வாய்க்கிழமையோடு வந்து ரொம்ப விசேஷம் இல்லைங்களா. ஸோ அதனால் வேலை வந்து கீழே எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு வந்து இந்த பூஜை அறை ரொம்ப சின்ன பூஜை அறை, மேலே வந்து பிளேஸே கிடையாது. ஸோ அதனால் முருகர் ஃபோட்டோலாம் மேலே தான் இருக்குது. நான் தனியாக கீழே வந்து பார்த்திங்கன்னா மனையில் இதை மாதிரி வச்சுட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டேன். மஞ்சள் வண்ண திரி போட்டு ஏற்றுறது நல்லது. அதேமாதிரி பச்சை வண்ணமும் ஏற்றலாம், சிகப்பு வண்ணமும் ஏற்றலாம். இதெல்லாம் இல்லைனாலும் நீங்கள் வந்து வெள்ளை நிற பஞ்சு திரி போட்டு ஏற்றுங்க, அதுவும் ரொம்ப நல்லது. நமக்கு வந்து குழந்தை பாக்கியத்துக்கு மட்டும்தான் இந்த பூஜை செய்யணுமானா கிடையாதுங்க. நம்ம வீட்டின் செல்வ நிலை உயரணும், கடன் பிரச்சனை தீரணும், கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இருக்கணும். அப்படி எது வேணால் நீங்கள் வேண்டிக்கிட்டு இந்த பூஜையை செய்யலாம். மஞ்சள் வண்ண திரி வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஒரு நல்ல இறுக்கத்தை, அதாவது ஒரு அந்யோன்யத்தை கொடுக்கும். ஸோ அதனால தான் மஞ்சள் வண்ண திரி ஏற்றிருக்கு. அதனால தான் நீங்கள் ஏற்றுறீங்களான்னா அப்படி மட்டும் கிடையாது. நான் மோஸ்ட்லி வந்து பச்சை வண்ணம், வியாழக்கிழமைனா பச்சை வண்ணம், முருகருக்குன்னா மஞ்சள், அம்பாளுக்குன்னா சிகப்பு, இப்படி தான் ஏற்றுவேன். அந்தந்த கிழமைக்கு தகுந்த மாதிரி ஏற்றுவேன். ஸோ அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மஞ்சள் வண்ணத்திரி போட்டு ஏற்றிருக்கேன். நம்ம குடும்பம் வந்து செல்வ செழிப்பாக இருக்கணும், குழந்தைகள் கல்வியில் சிறக்கணும், இப்படி எது வேணால் வேண்டிட்டு நம்ம வேல் பூஜை செய்யலாங்க. அதில் வந்து குறிப்பாக வந்து குழந்தை இல்லாதவங்க செஞ்சாலும் ரொம்ப நல்லது. நம்மளோட வேண்டுதல் பொறுத்து தான். ஸோ நான் வந்து அபிஷேகமும் பண்ணேன். அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. ஏன்னா வீடியோ எடுக்கணுன்ற நோக்கத்தில் நான் அந்த பூஜை செய்யலை. அபிஷேகம்லாம் முடிஞ்சு அலங்காரம் பண்ண போகும்போது தான் சரி நம்ம எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் அதனால தான் நான் கோலம் போடும் மாதிரி கூட எடுக்கவே இல்லை. காலையிலேயே கோலம்லாம் போட்டுட்டேன். வெளியே போட்டால் நல்லாயிருக்கும், ஆனால் வந்து வெளியே வேண்டான்றதுனால நிலைவாசலில் தான் போடணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் போட்டுட்டு நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் வச்சுருக்கேன், மாதுளம்பழம் ஒன்று வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மேலே வந்து பூஜை அறை மேலே வந்து பார்த்திங்கன்னா அவல் பாயாசம் வச்சுருக்கேன். கிருத்திகைனா எங்களுடைய சொந்த வீடுனா இலை போட்டு படையல் போடுவோம். ஆனால் வந்து அந்த பழக்கம் நம்ம இங்கே செஞ்சுட்டா அது தொடரணுன்றதுனால நான் செய்யலை. அதனால் வந்து அவல் பாயாசம் தான் வச்சுருக்கேன். இப்போ பூஜையெல்லாம் முடிச்சாச்சுங்க. துணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா துவைச்சி போட்டு இருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து இப்போ மடித்து வச்சுட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த கட்ட வேலையை பார்க்கணும். யார் வேணால் இந்த பூஜையை செய்யலாம். குறிப்பாக செய்ய வேண்டிய நாட்கள்னால் சஷ்டி திதியில் செய்யலாம். அதேமாதிரி செவ்வாய்க்கிழமை செய்யலாம், 6 வாரம் செய்யலாம். இல்லை தொடர்ந்து 48 நாட்கள் செய்ய முடியும்னாலும் நீங்கள் செய்யலாம். நம்மளுடைய விருப்பம்தான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேல்மாறல் புக்கு இருந்தால் அந்த புக்கை வச்சு நீங்கள் படிங்க. அப்படி இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த வேல்மாறல் வரும். அந்த நீங்கள் படிச்சுக்கிட்டேவும் நீங்கள் இந்த பூஜை செய்யலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செய்கிறேன். 6 நாட்கள் தொடர்ந்து செய்யலாம். ஏன்னா 6 முகம் இல்லையா, அதனால் 6 நாட்கள் செய்யலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செய்கிறேன். அப்படி இல்லைனாலும் சஷ்டி சஷ்டி திதி எடுத்துக்கலாம். செவ்வாய் சஷ்டி திதி கிருத்திகை இந்த நாட்களையும் நீங்கள் செய்யலாம். நம்ம வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம், கெட்டவர்கள் பார்வை, குறிப்பாக கண் திருஷ்டி இல்லாமல் இன்றைக்கி யாருமே இல்லை இல்லைங்களா. ஸோ அதுக்காக கூட நீங்கள் வந்து இந்த வேல்மாறல் புக்கு படிக்கலாம், இந்த பூஜையும் செய்யலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மார்னிங் வந்து தம்பிக்கு காலேஜ் கிடையாது, பாப்பாவும் வந்து இன்றைக்கி காலேஜ் காலைல போயிட்டு வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்மூத்தி செய்ய போகிறேன். தம்பி வந்து எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஆஃப் வந்து மாதுளம்பழம் அவனுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சு வந்து பூஜைக்கு வச்சோம் இல்லைங்களா நேற்று, அந்த பழம் தான். ஆஃப் மாதுளம்பழத்தில் ஒரு வாழைப்பழம் போட்டிருக்கேன். பூஜைக்கு வச்ச முந்திரி திராட்சைலாம் பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம பாயசத்தில் வச்சு அதை எடுத்து கீழே போட்டுடுறாங்க. நேற்று கூட பாயசத்தில் எடுத்து கீழே போட்டா பாப்பா. ஆனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போடும்போது அவங்க சாப்பிட்ருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹெல்த்தி ட்ரிங்க்கும் இது. வயிறும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்ஃபில் ஆகிடும். நல்லா சாப்பிட்ட மாதிரி அந்த ஒரு தெம்பு வந்து கொடுக்கும். ஹெல்த்தியும் இது குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தி. பெரும்பாலும் இப்போ இருக்க பார்த்திங்கன்னா டீனேஜ் பிள்ளைங்க சாப்பிடவே மாட்டுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்மூத்தி செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லதுங்க. ஸோ வந்து மாதுளம்பழம், அப்புறம் வாழைப்பழம், முந்திரி, திராட்சை, பாதாம் போட்டிருக்கேன். நீங்கள் பேரிச்சம்பழமும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் சுகர் போட்டிருக்கேன். நீங்கள் சுகர் இல்லைனாலும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சுகர் தான் ஆட் பண்ணணும் கிடையாது. நாட்டு சக்கரை போடலாம். நாட்டு சக்கரை பசங்க சாப்பிட மாட்றாங்க, அதனால் நான் சுகர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா அது மேலே சும்மா அழகுக்கு கொஞ்சம் மாதுளம் முத்துக்கள் போட்டிருக்கேன். ஐஸ் க்யூப் போட்டு கொடுத்தா இந்தமாரி சாப்பிடும்போது கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா? ஸோ அதுக்காக நான் இதுமாதிரி சும்மா ஜஸ்ட் டெக்கரேட் பண்ணி கொடுத்தேன். நான் குடிப்பானே நினைக்கல. ஆனால் பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு இன்னும் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் இல்லை, நான் ஆஃப் மாதுளம்பழம் தான் போட்டேன். ஆஃப் வந்து தம்பி சாப்பிட்றதுக்காக அவன் தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் செஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.